ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகனதில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே விஜயோட சித்தி மாசாக வந்து பேசுகிறாங்கங்க. எப்போவுமே பெத்த குழந்தைக்கும் வளர்க்குறவங்களுக்கும் தாங்க பாசம் வந்து ஒரு கனெக்டாக இருக்குமே. இங்கே வந்து எங்கள் அக்கா என்கிட்ட குழந்தைய பெற்று கொடுத்தாங்க, ஆனால் வளர்த்தது எல்லாமே நான் தான். என்ன தான் அம்மான்னு கூப்பிடுவாங்க. இந்த நாடகத்தை பார்க்கும்போது எனக்குள்ளே ஒரு கனெக்ட் ஆகுதுங்க. விஜய் என்ன தான் அம்மா அப்பா இல்லாத வளர்ந்த பையனாக இருந்தாலும் அந்த சித்தி மேலே ஒரு பாசம் இருக்குது பார்த்தியா, வேறு லெவல். இன்றைக்கி அவங்க சித்தி வந்து விஜயை வந்து பார்த்து சொல்லுவாங்க, விஜய் மேலே போட்டுக்கிற கம்ப்ளைண்ட் எல்லாமே என் வீட்டுக்காரர் பொய் பொய்யா சொன்னது தான், நீங்கள் எதையுமே நம்பாதீங்க, என் வீட்டுக்கார் வாயை திறந்தாலே அது பொய் தான், இந்த ஆளுக்கு வந்து என் விஜய் கிட்டே இருக்கிற சொத்து மேலே ரொம்ப ஆத்திரம், அந்த சொத்தை கேட்டான் கொடுக்கலன்ட்டு அதால் தான் இந்த ஆளை வந்து இப்போ விஜயை மாட்டி விட போகிறான், இந்த ஆள் பேச்செல்லாம் நீங்கள் நம்பாதீங்க, இந்த ஆள் சொந்த பொண்டாட்டி நான் தான், இந்த ஆள் பொய் பொய்க்காரன்ட்டு விஜயோட சித்தப்பாவை மாட்டி.